உலகம் உங்கள் கையில். அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு புதிய நிகழ்ச்சி, அதாவது புதிய தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆர்டிஇ, ரைட்ஸ் டு எஜுகேஷன். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஏழை மக்களுக்காக இந்த ஆர்டிஐ அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதை பற்றியான விவரங்களை, இதை பற்றியான டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நலிவடைந்த பிரிவினர், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிரிவினர்கள், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து இலவசமாக படிக்க, அவங்களோட குழந்தைகளை படிக்க வைக்கலாம். அதற்காகத்தான் இந்த ஆர்டிஇ அப்படின்னு ஒரு அதை அறிமுகப்படுத்துறாங்க. அது தனியார் பள்ளிகள் தனியார் பள்ளிகளில் வந்து ஏழை மாணவர்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் இட ஒதுக்கீடு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றியான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான விதிமுறைகள் எல்லாம் இருக்குது. இது எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்க்கணுன்னா D G E dot T N dot government dot அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை கூகுளில் அடித்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை எப்படி சேர்த்தலாம், அதாவது இது வந்து எல்கேஜிலேயே ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே சேர்த்திடணும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இந்த பேஜில் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த ஆப்ஷன் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த R T E Act two thousand nine twenty five reservation, இதில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஒரு நெக்ஸ்ட் பேஜை ஓப்பன் பண்ணும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் அந்த பேஜை காமிக்கிறோம். பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, வருமானச் சான்று, ஜாதி சான்று, தேவையான பிறப்புச் சான்று. இதில் இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லது ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதுனா இந்த அப்ளிகேஷன் விண்ணப்பம் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் செஞ்சிங்கன்னா இது ஆன்லைனுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ இங்கே வந்து உங்களுடைய என்ன நீங்கள் கேட்டகரிஸ், என்ன வகை, உங்கள் மதம் என்ன, ஜாதி என்ன, உங்கள் கம்யூனிட்டி என்ன, குழந்தையோட பெயர், தந்தையோட பெயர், டேட் ஆஃப் பர்த்து, பாலினம், ஃபாதர் நேம், தாயார் நேம், கார்டியன் இருந்தால் தந்தை தொழில், தாயார் தொழில், இதெல்லாம் நீங்கள் கொடுத்துடணும். அடுத்தது வந்து காப்பாளர் தொழில், தந்தையின் ஆதார் எண்ணு, தாயோட ஆதார் எண்ணு, காப்பாளரின் ஆதார் எண்ணு. அப்புறம் உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் ஆஃப் அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்துக்கணும். உங்களுக்கு எத்தனை ஸ்கூல், இது அஞ்சு ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஸ்கூலில் எந்த ஸ்கூல் வேணுமோ அஞ்சு ஸ்கூலுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அஞ்சு ஸ்கூல் அப்ளை பண்ணலாம். இங்கே வந்து ஃபோட்டோஸ் கொடுக்கணும். என்னென்ன ஃபோட்டோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்க மாதிரி ஃபோட்டோ, சைல்டோட ஃபோட்டோ, பிறப்புச் சான்றிதழ், அட்ரஸ் முகவரி, ப்ரூஃப், இதெல்லாம் கொடுத்துட்டு அப்ளை பண்ணணும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இது, அதாவது இதை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும். எத் தமிழ்நாட்டில் வந்து இதை இந்த இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இங்கே பன்னெண்டு டிஸ்ட்ரிக் இப்போ காமிச்சிருக்கோம். இதில் டவுன்லோட் அப்படின்னு இருக்குது. இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எப் எத்தனை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு வந்து இது அப் அப்ளிகபிள் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்கூல் ஃபுல் டீட்டெயில்ஸும் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் ஊரில் இருக்கீங்க, நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, பழனியில் இருக்கீங்க, திண்டுக்கல் இருக்கீங்க, திருச்சி இருக்கீங்கன்னா அந்த இதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அங்கே என்னென்ன மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு அலோடு அப்படிங்கிறது அங்கே காமிச்சிருப்பாங்க. அந்த ஸ்கூலை நீங்கள் அந்த பேர் ஸ்கூலை எழுதி நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப எளிய ஒரு மெத்தடும் கூட. இலவசமாக நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. உங்கள் குழந்தைகளை இலவசமாக படிக்க வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. இன்ன வரைக்கும் பொறுமையாக கேட்ட தமிழ் உள்ளங்களுக்கு நன்றி.